World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
MA Sivasubramaniam ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல இருக்காருங்க. சொன்னோம் இல்லைங்களா, ராஜநிலை படிச்சவங்கல்ல ஒரு 100 பேர் பேர் சொல்ற மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறதுல ஐயா அவர்களும் ஒரு முக்கியமான மனிதர். செல்போன் எண்கள், மொபைல் நம்பரு மட்டும் இல்லாம வாகன எண்ணு, அவங்களோட பேரு எல்லாம் எப்படி சிறப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுல நிறைய கிளைண்ட்ஸுக்கு இவர் வந்து வழிகாட்டியா இருந்து நல்ல பேரு வாங்கியிருக்காரு. மீண்டும் அடுத்தடுத்து புது புது கிளைண்ட்ஸில் வழி நடத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு அவரோட உரை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஐயா அவர்கள் ராஜநிலையும் ஜோதிடமும் அப்படிங்கிற தலைப்புல பேசுறதுக்கு வருகை தந்திருக்காரு. ஐயா, உங்க உரைய தொடங்குங்க. அப்படியே பேசுங்க.
திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறேங்க. என் பேர் MA Sivasubramaniam, ராஜநிலை எண் கணித ஜோதிடர். இப்போ இன்றைய கொடுத்துருக்க தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா, பேச போகிற தலைப்பு ராஜநிலையும் ஜோதிடமும் சொல்லக்கூடிய தலைப்பில் பேச போகிறேங்க. அவங்களுடைய ராஜநிலை ஆசான் அவர்களை வணங்கி என்னுடைய உரையை துவக்கிறேன். நான் பேச வாய்ப்பு கொடுத்த ஐயாவுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுட்டு உரையை துவக்கிறேங்க. இந்த ராஜநிலை எண் கணிதத்தில் ஜோதிடத்தினுடைய பங்கு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தில் வந்து ராஜநிலை எந்த அளவுக்கு சிறப்பாக வேலை செய்யுது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் எல்லாருமே ஜோதிடம் பார்த்துட்டு தான் இருந்தோம். இது ஏற்கனவே நிறைய பேசிக்கிறோம். இருந்தாலும் நிறைய வாடிக்கையாளருக்கு புரிய மாட்டேங்குது, அதெல்லாம் சொல்ல வரோம். ஜோதிடத்தோட மிங்கிலாகி தான் ராஜநிலை சூப்பராக வேலை செய்யும். ஜோதிடத்துல வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு வாடிக்கையாளர் வராரு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஜாதகம் பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க யோக திசையை, சில பேருக்கு யோக திசையை வள்ளின்னு சொல்லுவாங்க, யோகத்தை கொடுக்கக்கூடிய தசாபுத்திகள் வள்ளின்னு சொல்லுவாங்க. அதுக்கோசரம் அவர் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? அப்போ யோகம் கொடுக்கக்கூடிய தசாபுத்திகள் என்னவோ, யோகம் கொடுக்கக்கூடிய திசை என்னவோ, அதுக்கு உண்டான கிரகங்களை நாங்கள் என்ன பண்றோம்னா ராஜநிலை எண்களை கொண்டு ஒரு வரக்கூடிய வாடிக்கையாளரோட ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைக்கின்ற பொழுது அவர்களுக்கு சிறப்பான மாற்றத்தை அது உடனடியாக ஏற்படுத்துது. இப்போ ஜோதிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு கிரகத்துக்கு ஒரு பரிகாரம் சொல்லணும், அவங்களுக்கு ஜாதகத்தில் வேற ஏதாவது கிரக தோஷங்கள் இருந்தாவோ கிரக சேர்க்கை பலன்கள் இது எல்லாமே சொல்லி சொல்லி அவங்களுக்கு பரிகாரம் சொல்லி சொல்லியே நிறைய பேர்த்துக்கு ரொம்ப நொந்து போயிடுறாங்க. இந்த ராஜநிலையை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ஜாதகத்துல எந்த பாவம் வீக்காக இருக்குது, எதனாலும் அவங்க பிரச்சனையை சந்திக்கிறாங்க. இன்னைக்கு ஜோதிடம் பார்க்க வரவர்கள ஒரு 10 பேர் வராங்கன்னா குறைஞ்சபட்சம் 7 பேர் பண பிரச்சனை சொல்லி தான் வராங்க. பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் நஷ்டம், இதை பற்றி தான் குறைஞ்சது 7 பேர் கேட்குறாங்க. வீக் 3 பேர் தான் உடல் ஆரோக்கியத்தை பற்றி கேட்குறாங்க, திருமணத்தை பற்றி கேட்குறாங்க. ஒரு சில பேர் வெளிநாடு, ஒரு ஆரோக்கியம், குழந்தைகளுடைய கல்யாணம், இந்த மாதிரி ஒரு 30% தான் அதில் கவரேஜ் ஆகுது. மேக்ஸிமம் 70% பணம் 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 சார்ந்த பிரச்சனையை பற்றியே தான் பேசுகிறாங்க. ஏன்னா அதுதான் இன்னைக்கு உலகத்தையும் ஆண்டுட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து நிற்கக்கூடிய விஷயமே அதுவாக தான் இருக்குதுங்க. அப்போ வரக்கூடிய வாடிக்கையாளருடைய ஜாதகத்துல எந்த பணம் கொடுக்கக்கூடியது வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது ஜோதிடத்துல, சரிங்களா? அவருக்கு ரெண்டாம் பாவத்தை இயக்குனா பணம் வரலாம், 11ஆம் பாவத்தை இயக்கி பணம் கொடுக்கலாம். ரெண்டாம் பாவாதிபதி நின்ற நட்சத்திர ரெண்டாம் கிரக அதிபதியோட நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம் நின்னாலும் அதுவும் பணத்தை கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள இருக்குது. அப்போ அவங்களுடைய ஜாதகத்தை நாங்கள் என்ன பண்றோம்னா, அவங்களுடைய பிரச்சனையை தீர்வு செய்யறதுக்கு பரிகாரங்கள் பரிகாரங்கள், கோயில் வழிபாடுகள், அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் சொல்லி சொல்லி அவங்களை அழைக்க வைக்கிறத காட்டிலும் இந்த எண்களை வந்து அவங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு எந்த பாவத்தை இயக்கலாம், எந்த பாவாதிபதியை எந்த கிரகத்தை இயக்கணும்னா அவங்களுக்கு உடனடியாக பணம் வரும், எப்படி அவங்களுக்கு பண பிரச்சனை சார்ட் அவுட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை ஆய்வு செஞ்சு அந்த எண்களை வந்து அவங்களுடைய மொபைல் நம்பர்ல, ஏடிஎம் நம்பர்ல, வாகன எண்கள்ல, இது எல்லா வகையிலையுமே அதை பொருத்தி அவங்களை இயக்க சொல்லும் பொழுது பணம் அவங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிருது. இது கண்கூட நடந்த உண்மைங்க. இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுல பொதுவான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை ஈர்க்கிற ஒரு அலைவரிசையில் நம்ம இருந்தால் மட்டும்தான் பணம் நம்மளை நோக்கி வரும். நம்ம பணத்தை ஈர்க்காத அலைவரிசையில் இருந்துட்டு நான் அந்த பரிகாரம் பண்ணிக்கிட்டேன் இந்த பரிகாரம் பண்ணிக்கிட்டு பணம் இல்லைன்னா வராது. இன்னைக்கு நடைமுறை வாழ்க்கையில் நடக்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடனை எக்கச்சக்கமாக வாங்கிக்கிறாங்க. கடனை தீர்க்கறதுக்கு ஒவ்வொரு ஜோசியாரையும் பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு கடன் தீர்ந்துருமா, இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு கடன் பிரச்சனை தெரியாயிருமான்னு இதுக்கு தனியாக கடன் வாங்கி சுற்றி இருக்கிறாங்க. சே கடன் தான் ஏறுறதை தவிர கடன் பிரச்சனை குறைஞ்சபாடு இல்லை. இந்த எண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கரெக்டான அவங்களுடைய ஜாதகத்துக்கு கரெக்டான அலைவரிசையை டியூனிங் பண்ணி அமைச்சு கொடுத்தோம்னா ஈஸியாக அவங்க ஆட்டோமேட்டிக்காக பணத்தை ஈர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்குது. ஆட்டோமேட்டிக்காக அவங்க பணம் வந்தோடனேயுமே அவங்க கையில் வருமானம் வருதுங்கிற போதே தைரியம் வந்துடுது, தன்னம்பிக்கை வந்துடுது. எப்பேற்பட்ட கடனையும் படிப்படியாக கட்டிடலாங்கிற தன்னம்பிக்கையோட அவங்க போராடி ஜெயிச்சிடுறாங்க. இதை நான் நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இந்த ராஜநிலை எண்கள்லையுமே உங்களுக்கு ஜோதிடத்தில் இருக்கிற மாதிரி கிரக சேர்க்கை, இப்போ எப்படி சூரியன் குரு சேர்ந்த ஒரு பலன், செவ்வாய் குரு சேர்ந்தா ஒரு பலன் அப்படிங்கிற மாதிரியே இந்த ராஜநிலை ஐயா உருவாக்கி இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எண்களும், ஏன்னா பழைய நியூமராலஜி மெத்தடு பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லாத்துக்கும் ஒரே பலன் தான் சொல்லுவாங்க. இது வந்து இருக்கிறதுலேயே முழுக்க முழுக்க வித்தியாசமானது, முழுக்க முழுக்க அட்வான்ஸ் நியூமராலஜின்னு சொல்லலாம். எப்படி எந்த எண்களை பார்த்து எப்படி நம்ம கணக்கு போட்டு பலன் சொன்னாலும் 100% துல்லியமாக தான் வரும். இதில் மாறியே வராது. பழைய நியூமராலஜியில் பார்த்தீங்கன்னா நிறைய குளறுபடிகள் இருக்குது, நிறைய பலன்கள் முன்றுக்கு பின் முரணா வருது. இந்த நியூமராலஜி பொறுத்த வரைக்கும், ராஜநிலை எண்கணிதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கிரக சேர்க்கையும் இதுலேயே இருக்கு. இந்த ரெண்டு எண்களை சேர்ந்து என்ன பலன் கொடுக்குது, நாலு எண்களோட சேரும்போது என்ன பலன் கொடுக்குதுங்கிறது இதுலேயே துல்லியமா வந்துடுது. உங்களுக்கு ஒரு செல்போன் நம்பர் வச்சு இப்போ ஒரு ஜாதகத்தை ஒரு வாடிக்கையாளர் வராரு, ஒரு நடைமுறையில் இப்போ ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறவங்க வாங்கி அவங்க தசாபுத்தி கணக்கு போட்டு பலன் சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே 10 நிமிடத்துக்கு மேலே ஓடிடும். இவங்க வாடிக்கையாளர் ஒரு செல்போன் நம்பர் பலன் கேட்கும் போதே முகமே தெரியாமல் எங்கேயோ இருந்து ஃபோன் நம்பர் போட்டு ஃபோன் பண்ணி செல்போன் நம்பர் பலன் கேட்கும் பொழுது 2 நிமிடத்துல அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற விஷயத்தை போட்டு போட்டு வச்சிடறோம் இலவசமாக. அவங்க ஆச்சரியப்படுறாங்க, இது எப்படிங்க 2 நிமிஷத்துல என் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை போற அப்படியே சொல்ல முடியும், இந்த பிரச்சனை தான் இப்போ நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நான் ஆரம்பத்துல ஏற்கனவே பேசின வீடியோலையும் பேசிக்கிறேங்க. ஒவ்வொரு வாடிக்கையாளருடைய ஜாதகம் தான் அவங்களுடைய ஜெராக்ஸ் தான் செல்போன் நம்பரை இப்போ பயன்படுத்தி இருக்கிறது. இதில் இருக்கிறது அப்படியே எல்லா பாவமும் அதுலேயும் இயங்கும். இதில் இருக்கிற பிரச்சனை என்னமோ அது அப்படியே அங்கே இருக்கும். இவரோட செல்போன் நம்பர் பார்த்துட்டு ஜாதகத்தை பிரிச்சோம்னா அங்கே என்ன பாவம் கெட்டு கிடக்குது அதே கீம் இருக்கும். இங்கே இல்லாத விஷயம் அந்த கிரகங்கள் அங்கே போய் உட்கார்றது இல்லை. அப்போ பிறப்பு ஜாதகத்தை எப்பவுமே மாற்ற முடியாது, அது வந்து விதி.
மதிய கொண்டு நாங்கள் அந்த பாவங்களை எப்படி டியூனிங் பண்றோமோ ராஜநிலை எண்கள் அவங்களுக்கு எந்த கிரகங்கள் நன்மை செய்தோ, பொதுவாக சொல்ல போனா இப்போ மொத்தம் 9 நவக்கோள்கள் இருக்குதுங்க. 9 கிரகங்களுமே 9 கிரகத்தில் நம்மள ஒரு ஆள், நம்ம ஜாதகர் ஒருத்தர் அவ்வளவுதான். ஏன்னா ஏதோ ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. இப்போ 9 நவகிரகத்துல ஜாதகர் ஒருத்தர் வர்றாரு. அப்போ மொத்தம் 8 பேர் இருக்கிறாங்க மீதி. இந்த 8 பேருமே நல்லது செய்ய மாட்டாங்க ஒரு ஜாதகருக்கு எப்பவுமே. அந்த 8ல ஒரு 4 பேர் நல்லது செய்வாங்க, 4 பேர் ஆப்போசிட்டா இருப்பாங்க. இது இயற்கை, சரிங்களா? நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா அந்த 4 பேர்த்துல அவருக்கு ஏதோ ஒரு ஃபேவரபுளா இருக்கும் இல்லைங்களா? ஒரு கிரகம் அவருக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்புல இருந்து செய்ய முடியாத நிலையில மாட்டியிருக்கோம். இன்னொரு கிரகம் அவருக்கு ரொம்ப லோ டிகிரியில் இருக்கலாம், இன்னொன்று 6 8 குழந்தை மறைஞ்சிருக்கலாம். அந்த 4ல ஏதாவது ஒன்னாவது இந்த ஜாதகர் காப்பாற்றக்கூடிய அமைப்புல இருக்கும். அப்போ அதையும் நம்ம பூஸ்டப் பண்ணி அதுக்குண்டான எண்களை ராஜநிலை எண்கள்ல அவர் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் அந்த எண்களை புகுத்தும் பொழுது இயற்கையாக அவருக்கு வருமானம் பெருகுது, பணம் சார்ந்த விஷயங்கள் அவருக்கு நெருக்கடிகள் குறையுது. நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலத்துல நிறைய பேர் இந்த பண நெருக்கடி, பண நெருக்கடி, எனக்கு கடனாகி போச்சு, கிரெடிட் கார்டில் கட்ட முடியல, அதில் கட்ட முடியல, நிறைய பிரச்சனைகளை வரக்கூடிய 10 வாடிக்கையாளர் 7 வாடிக்கையாளர் இதையே திரும்ப திரும்ப சொல்றாங்க. எனக்கு எப்போதான் பொருளாதார பிரச்சனை சரியாக, இத்தனை கடன் நான் மீண்டுருவேன், நான் எல்லாத்துக்குமே சேலஞ்ச் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த ராஜநிலை எண்களை முழுமையாக கரெக்டாக அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி டியூனிங் பண்ணி பயன்படுத்தினால் எத்தனை கோடி கடன் இருந்தாலும் கட்ட முடியும். இது சேலஞ்ச் பண்ணி ஆணித்தரமாக பதிவு செய்கிறேன், கட்டி காமிக்க முடியும்னு சொல்லுதான் பதிவு பண்றேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆய்வு பண்ணி தான் அதை கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு எண்கள் சூப்பராக வேலை செஞ்சுட்டு இருக்குது. இதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூமி சார்ந்த பிரச்சனை நிறைய, அவருக்கு வந்து அந்த பூமி விற்கவே முடிய மாட்டேங்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது பூர்வீக சொத்து, அது பிரச்சனைகள் கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளா ஓடிட்டே தான் இருக்குது. அந்த பிரச்சனையை சரி பண்ணவே முடியல. அவங்களுடைய அண்ணன் தம்பிங்க, அவங்க பங்காளி இருக்கிற ஜாதகத்தை எல்லாரும் எடுத்துட்டு வர முடியாது இல்லைங்களா? சரி, செல்போன் நம்பர் எல்லாருமே ஃபோனில் வச்சிருப்பாங்க. சரி, அது சம்மந்தப்பட்ட ஃபோன் நம்பர்ல சொன்னா எல்லாத்தோட ஃபோன் நம்பர்லேயும் தொழில் சார்ந்து கெட்டு போய் கிடக்குது. அப்போ எப்படி அப்புறம் அவங்க தொழில் அந்த பிரச்சனையை சரி பண்ணி வருவாங்க? அப்போ என்ன பண்றோம்னா அந்த சம்மந்தப்பட்ட வாடிக்கையாளருக்கு முதல்ல நீங்க உங்களுடைய எண்களை மாற்றி அமைங்க, அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லி மாத்துங்கன்னு சொல்லி மாத்தினதுக்கப்புறம் இந்த பிரச்சனை ஒன்றா சார்ட் அவுட் ஆகுது. மாற்றி கொடுத்தவருக்கும் ஒரு பங்கை வாங்கிட்டு அவர் வெளியே வந்துடுறாரு. அவங்களுக்கு இன்னும் பிரச்சனை இருக்குது. இவருக்கு எப்படி சார்ட் அவுட் ஆகுதுன்னா, சொத்து கேட்கற இல்லை உனக்கு பணத்தை கொடுத்துறோம், நீ கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிற பணத்தை வாங்கிட்டு அவர் வெளியே வந்துடுறாரு. அப்போ இந்த மாதிரி நிறைய மாற்றங்களை வந்து இந்த ராஜநிலை எண்கள் உங்களுக்கு செல்போன் எண்கள்ல, வாகன எண்கள்ல, ஏடிஎம் பின் நம்பர்ல, பெயர்ல, தொழில் நிறுவனத்தோட பெயர்ல எல்லா வகையிலையுமே பகுதி வேலை செஞ்சுட்டே தான் இருக்குது. இப்போ இந்த ராஜநிலை ஜோதிடத்தோட இன்னும் எப்படி சிறப்பாக வேலை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, திருமண பொருத்தம் பார்க்குறாங்க, 10 பொருத்தம் பார்க்குறாங்க, ஜாதக கிரக பொருத்தம் பார்க்குறாங்க, எல்லாமே பார்த்து கல்யாணம் பண்ணக்கூடிய தேதி சிறப்பாக இல்லாமல் அமைச்சிடுறாங்க. மண்டபம் கிடைக்க மாட்டேங்குது. கால சூழ்நிலையில மண்டபம் எது காலியாக இருக்குது அந்த இதை புக்கிங் பண்றது. இவங்க குறிச்சு கொடுத்த தேதியில மண்டபம் கிடைக்கிறது இல்லை. அப்போ இந்த மாதிரி முரண்பாடான திருமணங்கள் நடக்கும்போது தேதி சிறப்பாக இல்லாத தேதியில மண்டபம் கிடைச்சிச்சுன்னு புக் பண்ணி நடத்தும் பொழுது ஜாதக பூர்த்தி என்னதான் பார்த்து பண்ணாலும் அந்த தேதிகள் சிறப்பாக இல்லாத போது சன்ன சன்னமாக அதோட வேலையை காமிச்சிருது. ஒரு ஆண்டு 2 ஆண்டுகளுக்குள்ளேயே அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தாக்கத்தை அந்த எண்கள் வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருது. அவங்க திருமண தேதியை வச்சு திருமணமானதுக்கு அப்புறம் இப்படித்தான் இருக்குன்னு சொன்னால் அது அப்படித்தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்றாங்க, ஒரு தொழில் ஸ்தாபனத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆரம்பிக்கிற தேதியெல்லாம் அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்துக்கு சாதகமான ராஜநிலை எண்களை தேர்வு செஞ்சு பயன்படுத்தும் பொழுது அது என்னைக்குமே நீடித்து பலன் கொடுக்குது. அப்படி இல்லாத போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பிச்சு குறிப்பிட்ட நாட்கள்லேயே கிடுகிடுன்னு போவது மறுபடியும் டவுன் ஆகி விழுந்துருது, மறுபடியும் அடுத்த வளர்ச்சிக்கு போக மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு நாங்கள் எண்களை மாற்றி கொடுக்குறோம். இப்போ திருப்பூர் நாங்கள் திருப்பூர் ஃபீல்டில் இருக்கிறோங்க. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா நிறைய கார்மெண்ட்ஸ் ஃபீல்டு தான் நிறைய இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பிராண்டு போடுவாங்க. நிறைய பனியன் சட்டி தயார் பண்ணுறவங்க, டிஷர்ட் தயார் பண்ணுறவங்களுக்குலாம் பிராண்டுன்னு ஒரு கம்பெனி பேர் ஒன்று இருக்கும். பிராண்டு நேம் வந்து ஒன்று தனியாக வச்சிருப்பாங்க. அதை வச்சு தான் அவங்க மார்க்கெட் பண்ணுவாங்க, விளம்பரம் பண்ணுவாங்க. அதில் குறிப்பிட்ட ஒரு 2-3 கம்பெனிக்காருக்கு பார்த்தீங்கன்னா சில நல்லா போயிட்டு இருக்கிற பிராண்டு எல்லாமே சூப்பராக ராஜநிலை அமைப்போட தான் இருக்குது. அது இயற்கையாகவே அமைஞ்சிருக்குதா பார்த்து வச்சாங்கன்னு தெரியல, அது எல்லாமே சூப்பராக போயிட்டு இருக்குது. ஒரு குறிப்பிட்ட 2-3 பிராண்டு 2-3 கம்பெனிக்கார் அணுகும் போது அவங்களுடைய பிராண்டுக்கு வந்து அவங்களும் இதே மாதிரி ஜோடரை பார்த்தா பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த பேரை சொன்னனையுமே நான் சொல்லிட்டேன், இந்த பேர் வந்து ஆரம்பத்தில் உங்களுக்கு கிடுகிடுன்னு வளர்ச்சியை கொடுத்து மறுபடியும் கீழே தள்ளிடுங்க, மறுபடியும் எந்திரிக்காதுங்கன்னு சொன்னான். அப்படித்தானுங்க இருக்குது அப்படின்னாங்க. அப்போ அந்த மாதிரி பிராண்டு முதற்கொண்டு பிராண்டு நேம் முதற்கொண்டு அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எண்களை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அப்போ அவங்களுக்கும் அந்த பிராண்டை மாற்றி கொடுத்து அதை ஆரம்பிக்கிற தேதியை ஒன்று அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த ராஜநிலை எண்கள் ஜோதிடத்தோட கனெக்ட் ஆகி சிறப்பாக வேலை செஞ்சுட்டே இருக்குங்க. இப்போ ஜோதிடத்தில் தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு ராஜநிலை எண்களை கொண்டு எளிமையாக தீர்வு காண முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருமணம், இன்றைக்கு வந்து திருமண வாழ்க்கையில நிறைய பிரிவினை சந்திக்கக்கூடிய ஜாதக அமைப்பு நிறைய இருக்குது. அன்னைக்கெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை. இன்னைக்கு வந்து மேக்சிமம் டைவர்ஸ் கேஸு, கோர்ட்டு விவாகரத்து, கணவன் விட்டு பிரிஞ்சிருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது. இதுக்கு அவங்க பயன்படுத்தக்கூடிய மொபைல் எண்ணும் ஒரு காரணம், அதுவும் அவங்களுடைய திருமண தேதியும் ஒரு காரணம். முதல் தரமா அவங்களுடைய மொபைல் நம்பரை சரி பண்ணிக்கிங்கன்னு தான் நாங்கள் சொல்றோம். சரி பண்ணிக்கும் பொழுதே பிரிஞ்சு போன ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். பிரிஞ்சு போன குழந்தைகள், அதாவது பிரிஞ்சு போயிருக்கும் போது என்ன ஆகுது, குழந்தைகளை அவங்க கூட்டிட்டு போயிடுறாங்க, குழந்தைகளை பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஜோதிடத்தில் நிறைய பரிகாரங்கள் சொன்னாலுமே அவங்க இயக்கக்கூடிய விஷயங்கள் அதிகமாக இன்னைக்கு செல்போன் நம்பர், வாகன எண்கள் இருக்கிறதுனால அதுல அதிகமாக இயங்கிட்டு இருக்கக்கூடிய எண்களை சிறப்பாக ஒரு டியூனிங் பண்ணி கொடுத்தோம்னாவே அவங்க எல்லா வகையிலுமே வெற்றி பெறுறாங்க அப்படிங்கிறத இப்போ நிதர்சனமாக நடந்துட்டு இருக்குதுங்க. அதனால ஜோதிடத்தோட கனெக்ட் ஆகி தான் ராஜநிலை எண்கள் சிறப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்குது. அதில் ராஜநிலையில வந்து ஜோதிடத்தில் நாங்கள் அவங்க ஒவ்வொரு பாவங்களையும் ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு எதை நம்ம இயக்கினா அவங்களுக்கு வருமானம் வரும், அவங்க எதை இயக்கினா அவங்க குடும்ப வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணி தான் இந்த எண்களை நாங்கள் தேர்வு செஞ்சு கொடுக்குறோம், கொடுத்து எல்லாத்தையும் ஜெயிக்க வச்சுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைட்டு இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, ஒருத்தர் இடம் வாங்குறவங்களுக்குமே ராஜநிலை எண்கள் கொண்ட சைட்டு நாங்கள் சூஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த எண்கள் உள்ள உங்கள் ஜாதகத்துக்கு இந்த எண்கள் செட் ஆகுது, இந்த நம்பரை புக் பண்ணி இந்த சைட்டு வாங்க சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறோம். இந்த அளவு முறையில் வீடு கட்டுறதுக்கு பிளான் போட்டு கொடுக்குறோம். ஒரு தொழில் நிறுவனத்துக்கு பேர் அமைச்சு கொடுக்குறோம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே இந்த ராஜநிலையில கொடுத்து மிகப்பெரிய வெற்றியாளர் ஆக்கிட்டு தான் இருக்கிறேங்க. அதனால இந்த ராஜநிலையை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஜோதிடத்தையும் தாண்டி வேலை செய்யும் அப்படிங்கிறது 100% இந்த ஆணித்தரமாக பதிவு செஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய வாடிக்கையாளர் 10 ஜோதிஷியை பார்த்துட்டு எங்கிட்ட வராங்க, இது மூலியமாக தீர்வு கிடைக்காது அப்படின்னு. ஏன் தீர்வு இதுல எளிமையா கிடைக்குது அப்படின்னா அவங்க இயக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப எளிமையா சுலபமா இருக்குது. ஒரு 4 கோயிலுக்கு பரிகாரம் சொல்லி அவங்கள போய் அனுப்பிச்சு விட்டு அவங்கள பண்ண சொன்னோம்னா அது 3 மாசம் ஆகுது, 4 மாசம் ஆகுது. அவங்க போறதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாகும் போது ஏதோ ஒரு பிரச்சனை வந்து போக முடியாம போயிடும். ஆனா செல்போன் பேசாம ஆஃப் பண்ணி வச்சிருக்குன்னா இன்னைக்கு யாருமே பண்ண முடியாது. ஏன்னா செல்போன் தான் உலகத்தையும் ஆண்டுட்டு இருக்குது, அவங்களே அவங்க தான் ஆண்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அவங்க அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அதிகமாக இயக்கக்கூடிய விஷயங்கள்ல அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா சிறப்பான எண்களை ஆய்வு செய்து அமைச்சு கொடுக்கின்ற பொழுது ஏன்னா சரி அது கணக்கு இல்லாமல் 50 டைம் 100 டைம் இயக்கும் பொழுது அவங்களுக்கு தேவையான விஷயங்களை இந்த பிரபஞ்சம் கொடுத்துருது. இதுதான் நிறைய பேர் அனுபவிச்சு வெற்றி கண்ட நிறைய பேர் வெற்றி பாராட்டு நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. நிறைய பேர் செல்போன் நம்பர் வாகன எண்களை மாத்தினதுக்கு அதுக்கப்புறம் தொழில் முன்னேற்றம் இருக்குது, எனக்கு திருமணம் நடந்துருச்சு, குழந்தை பாக்கியம் இருக்குது, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்குது, நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் செல்போன் நம்பரை வச்சு 2 நிமிடத்துல அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற பலன் அப்படியே சொல்லிடுறோம். அப்போ அந்த ஜாதகத்தோட கனெக்ட் ஆகி அது வேலை செய்யுதுங்கிறது பொதுமக்களே உணர்ந்துக்கிறாங்க. இது எப்படிங்க சொல்ல முடியும் அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கு. அப்போ அதை மாற்றம் செய்கின்ற பொழுது அந்த பிரச்சனைகள் உடனடியாக நீங்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அது நிறையா வாடிக்கையாளர் அதை பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ ராஜநிலை சார்ந்த விஷயங்கள் எப்போ வேணாலும் சந்தேகங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் நீங்கள் கூப்பிட்டு கேட்கலாம். இதில் இன்னொரு ஆன்மீகம் சார்ந்த விஷயம் ஒன்று சேர்த்து சொல்லிடலாம். நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் பார்த்துட்டு இருக்கிற அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே பொதுமக்களுக்குமே இன்னொரு ராஜநிலை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். இன்னொரு ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தையும் உங்களுக்கு ஒரு தகவலை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் இதில் சொல்லலான்னு இருக்கிறேங்க. அதாவது இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க போகும்போது நிறைய இடத்துல உங்களுக்கு பித்திருதோஷம் இருக்குது, உங்கள் முன்னோர்களுடைய சாபம் இருக்குது, அது சரி ஒன்றா தான் சரியாகும், இது இங்கே போய் பண்ணுங்க அங்கே போய் பண்ணுங்க நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் நீங்களும் பார்த்து நிறைய பக்கம் போயிருப்பீங்க. சரியானவங்களுக்கு நீங்கள் அதை கடந்து போயிடலாம். அந்த பதிவை நீங்கள் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. சரியாகாம இன்னுமே பிரச்சனை சந்திச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா பித்திருக்களுடைய ஆசி கிடைக்கல அப்படின்னா குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்காது. இது ரெண்டுமே பிரச்சனையா இருக்கின்ற பொழுது நீங்க என்ன பரிகாரம் பண்ணாலும் அங்கே வேலை செய்யாது, மறுபடியும் பிரச்சனைகளை சந்திச்சுட்டே தான் இருப்பீங்க. அதனால இது வந்து ஒரு எளிமையான விஷயத்தை நான் எல்லாரும் பயன்படணும்னு சொல்றேன். இப்போ பித்ருதோஷம் இருக்கிறவங்க, இருக்குது இல்லைன்னு தெரியாம இருக்கிறவங்க கூட நான் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்தலம் சொல்றேன். கேரளா பாலக்காடுல வந்துங்க, கேரளா ஊர்ல வந்து பாலக்காடு மாவட்டத்துக்கு பக்கத்துல, பாலக்காடு மாவட்டத்துல தான் இருக்குது அந்த ஊரு. பாலக்காடுல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க, 25 30 கிலோமீட்டர். ஐவர் மடம் கிருஷ்ணர் கோயில்னு ஒரு டெம்பிள் இருக்குதுங்க. ஒரு சிறப்பு, ரொம்ப சக்தி வாய்ந்த சிறப்பான சேத்திரம் அது. அங்க வந்து நீங்க பித்ருதோஷத்தை கழிக்கிறதுக்கு அமாவாசை அன்னைக்கு காலையில ஒரு 6 to 7 மணிக்குள்ள அங்க நீங்க போய் இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை முடிஞ்சா நைட்டே போய் நீங்க தங்கிக்கலாம். போய் அங்க வந்து ஸ்பெஷல் திலவம் இருக்குதுங்க. அதே மாதிரி ஸ்பெஷல் பிண்டம் அங்க இருக்குது. அது ரெண்டுக்குமே பணம் கட்டி கோயில் நிர்வாகம் தான் பண்ணோம். எக்கச்சக்கமாக அவ்வளோ செலவாகாது. ஸ்பெஷல் பிண்டம் ஒரு 600 ரூபா தான், ஸ்பெஷல் திலவம் 400 ரூபா தான். இது நீங்க பணம் கட்டி அங்கே பண்ணிட்டு கிருஷ்ணரை வணங்கிட்டு ஒரு 2 பேத்துக்கு தானம் பண்ணிட்டு நீங்க நேரம் உங்க ஊருக்கு போயிருங்க. இது போயிட்டீங்கன்னாவே உங்களுடைய எப்பேற்பட்ட பிதிர்தோஷமா இருந்தாலும் பிதிர் பிரச்சனைகளா இருந்தாலும் அங்கே சரியாயிரும். அதுக்கு பிறகு உங்க குலதெய்வ கோயிலையும் ஒரு சிறப்பு பூஜை பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் படிப்படியே மீண்டு வருவீங்கன்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராஜசேகர் ஐயாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி என்னோட உரையை முடிக்கிறேங்க. நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன், MA Sivasubramaniam. உங்களுக்கு இது சார்ந்த எந்த தகவல் வேணாலும் எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய மொபைல் நம்பர் வந்துங்க 9277858585. இந்த நம்பருக்கு எப்போ வேணாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் ராஜநிலை சார்ந்த சந்தேகங்கள் எது வேணாலும் கேளுங்க. உங்களுடைய செல்போன் நம்பர், வாகன எண்களுக்கு, உங்களுடைய பெயருக்கு எப்போ வேணாலும் எங்கிட்ட கூப்பிட்டு இலவசமாகவே பலன் கேட்டுக்கலாம். அதை மாற்றி கொடுக்கறதுக்கு தான் கட்டணம் உண்டு. அதனால நான் உங்களுக்கு எப்போ வேணாலும் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுற தயாராக இருக்கிறோம். இன்னும் நிறையா ராஜநிலை ஜோடி நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லா ஊர்லேயும் எல்லா மாவட்டத்துலையும் இருக்கிறாங்க. எல்லாருமே சிறப்பாக பயிற்சி பெற்றவங்க தான். நீங்கள் அந்தந்த ஊரில் மாவட்டத்தில் இருக்கிறவங்க அந்தந்த ஊரில் இருக்கிற ராஜநிலை ஜோதியில் கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லாருமே சிறப்பாக பயிற்சி எடுத்தவங்க தான். எல்லாரும் சிறப்பாக உங்களுக்கு அமைச்சு கொடுத்து வாழ்க்கையில் வெற்றியாளராக்குவாங்க. மேலும் ராஜநிலை வளரட்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த ஐயா மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க.